குப்பர விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிற மாதிரி இப்போ மறுபடியும் வக்ஃபு சட்டத்தை பத்தி கையில எடுத்துக்கிட்டு திமுக இல்லாத கேம பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்களாமே.
யார்ரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாடு நல்லா இருக்க நாளும் நேரமும் தெரியாமல் உழைக்கும் தலைவா, உங்கள் பிறந்த நாள் தேசத்தின் வளர்ச்சி நாள். திரு we Ramesh advocate, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர், அண்ணா நகர் சட்டமன்ற பொறுப்பாளர்.
இந்த வக்ஃபு பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா சின்னதா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, இந்தியாவுல வக்ஃபு அப்படிங்கிறது நிறைய ஆண்டுகளா இருந்துகிட்டு தான் இருக்கு. திருச்சிக்கு பக்கத்துல இருக்க திருச்செந்துறை அப்படிங்கிற ஊரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்க மொத்த நிலங்களுமே வக்ஃபுக்கு சொந்தமானது. ஏன், அங்க ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோவில். இஸ்லாமிய மதம் வர்றதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட கோவில். அந்த கோவில் நிலம் கூட வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சர்ச்சையே எழுந்துச்சு. இதனால அங்க இருக்கிற கிராம மக்கள் எல்லாரும் இந்த வக்ஃபுக்கு எதிரா போராட ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு சிலர் கிட்ட கேட்டப்போ, என்னுடைய மகள் கல்யாணத்துக்காக நான் இந்த நிலத்தை வச்சிருந்தேன், ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கேட்கலான்னு போனா இந்த நிலம் உங்களுதே கிடையாது, இது வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்கன்னு ஒரு பெரிய சர்ச்சையை எழுது இந்தியா முழுக்க இந்த வக்ஃப் அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையா மாறுச்சு. ஏன்னா வக்ஃபு அப்படிங்கிறது ஒரு சரியான வரைமுறை இல்லாம இஸ்லாமியர்கள் ஒரு பத்து பேர் கூடி அங்க வந்து தொழுகை செய்யறாங்கன்னா உடனே அந்த நிலம் வந்து வக்ஃபுக்கு சொந்தமானதுன்னு சொல்றதா இருக்கட்டும், திடீர்னு யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு இந்த வீட்டினுடைய நிலம் வந்து வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி வரைமுறையே இல்லாம இயங்கிட்டு இருந்துச்சு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த அளவுல பெரும்பாலான நிலங்களை ஒரு நிறுவனத்துக்கு கீழே, அதாவது எல்லா நிலங்களையும் நாங்க தான் கையகப்படுத்தி வச்சிருக்கோம்னு சொல்றதுல ஒன் ஆஃப் the biggest அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வக்ஃபு தான். ஏன்னா வக்ஃபு அப்படிங்கிற ஒரே ஒரு பேரை வச்சுக்கிட்டு நிறைய நிலங்களை இவங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதை எதிர்த்து இந்தியா முழுக்க பல குரல்கள் எழுந்துச்சு. இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட மத்திய அரசு தான் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. ஆனா இந்த மசோதாவை கொண்டு வந்ததுமே இந்தியா முழுக்க பல இடங்கள்ல எதிர்ப்புகள் கிளம்புச்சு. இது எந்த அளவுக்கு மோசமா மாறுச்சு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத் அப்படிங்கிற இடத்துல இந்துக்கள் மேல இஸ்லாமியர்கள் ரொம்ப மோசமான தாக்குதலை நடத்தினாங்க. அவங்க உடைமைகளை எரிக்கிறதா இருக்கட்டும், கடைகளை அடிச்சு நொறுக்கிறதா இருக்கட்டும், அவங்கள அந்த இடத்தை விட்டே துரத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணாங்க. முக்கியமா எந்தெந்த இடங்கள்ல இந்துக்கள் சிறுபான்மையினரா இருக்காங்களோ அந்த இடங்கள்ல தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா நடந்துச்சு. இதனால இந்த விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு இடைக்கால தடை விதிச்சாங்க. ஆனா அதுக்கே நாங்க வந்து போராடினதுனாலதான் தடையே விதிச்சுட்டாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பல பில்டப்புகளை Rahul Gandhi அவர்களா இருக்கட்டும், அவரை சார்ந்தவங்களா இருக்கட்டும், இல்ல திமுகவை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், பயங்கர பில்டப் எல்லாம் கொடுத்தாங்க. இவ்வளவு ஏன், தவெக கட்சி சார்புல கூட நாங்க போராட்டம் எல்லாம் நடத்துறோம்னு சொன்னாங்க. சரி, வக்ஃபு போர்டுனா என்ன, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னதுக்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரான ஆனந்த் அவர்கள் அதெல்லாம் தெரியாதுங்க, ஆனா நாங்க போராட்டம் நடத்துவோம், வக்ஃபு வேணாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி பயங்கர காமெடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த மாதிரிதான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக.
ஆனா நேத்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஒரு சில விதிகளுக்கு மட்டும் இடைக்கால தடை விதிச்சு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விதிகள்னு சொல்லணும் அப்படின்னா, வக்ஃபு சொத்துல தலையிடணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷமாவது இஸ்லாத்தை கடைபிடிச்சிருக்கணும் அப்படிங்கிற விதிக்கு தடை விதிச்சதா இருக்கட்டும். வக்ஃபு நிலம் அப்படிங்கிறது இது அரசு நிலம் அப்படின்ற ஒரு குற்றம் வந்தாலே உயரிய அதிகாரியோ இல்ல அரசாங்கமோ தலையிட்டு அதுக்கான அறிக்கை கொடுக்கிற வரைக்கும் அந்த நிலத்தை அபகரிக்கிறதுக்கு தடை. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சில விதிகளுக்கு மட்டும்தான் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்களே தவிர மொத்தமா வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவே நிறைவேற்றப்படாது அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயும் உச்சநீதிமன்றம் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி ஒரு சில விதிகளுக்கு மட்டும்தான் இடைக்கால தடை விதிச்சிருக்கோமே தவிர ஒட்டுமொத்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவையே நிறைவேற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கான எந்த முகாந்திரத்தையும் நாங்க பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. இங்க காங்கிரஸ் சார்புலயோ டிஎம்கே சார்புலயோ இல்ல டிவிகே சார்புலயோ பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமா செலிப்ரேஷன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு ஏன் நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுல அவர் முக்கியமா குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சட்ட திருத்த முன்வரவு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்தே திமுக இதனை தொடர்ச்சியாக எதிர்த்து வந்துள்ளது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள பலரோடு சேர்ந்து வெற்றியும் கண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நீங்க மொத்தமாவே இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவே எங்களுக்கு வேண்டாம், இதை தடை பண்ணுங்க அப்படின்னு தான் எல்லா இடங்கள்லயும் போராட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. ஆனா உச்ச நீதிமன்றமோ ஒரு சில விதிகளுக்கு மட்டும்தான் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. மத்தபடி இந்த சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் அமலுக்கு வரும்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கப்போ இது மத்திய அரசுக்கு தான் சாதகமா இருக்கு. ஏன்னா அவங்க கொண்டு வந்த இந்த மசோதாவை உச்சநீதிமன்றம் அங்கீகரிச்சிருக்காங்க. அதுக்கு மாறா நீங்க சுத்தமா தடையே விதிக்கணும் அப்படின்னு சொன்னதை அவங்க கண்டுக்கவே இல்லை. இடைக்கால தடையும் ஒரு சில விதிகளுக்கு தான் கொடுத்திருக்காங்கன்னா எப்படி இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு தான் எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இதை நான் மட்டும் சொல்லலைங்க, ஒவைசி அவர்களே சொல்லியிருக்காரு. இந்த சட்ட திருத்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விதிகளுக்கு மட்டும்தான் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்களே தவிர மொத்தமா இந்த மசோதாவுக்கே தடை விதிக்கல அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. காங்கிரஸை பொறுத்த அளவுல எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இப்ப இன்னொருத்தரும் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காரு. கர்நாடகாவினுடைய முதலமைச்சரான சித்தராமையா தான் அது. ஏன்னா கர்நாடகாவுல இப்போ இரண்டாம் கட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு போய்கிட்டு இருக்கு. இத பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ பெரும்பாலான அளவுல மதம் மாறிக்கிட்டு இருக்கிறது இந்துக்கள் தான். என்ன காரணம்னு சொன்னோம்னா, ஹிந்துவிசம்ல தான் நிறைய இன்இக்வாலிட்டி நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு அந்த மாநிலத்துல இருக்க பாஜகவை சேர்ந்தவங்களோ ஒட்டுமொத்த இந்தியாவுல இருக்க பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி hindu மக்களை பார்த்து நீங்க இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கலாம், அதுவும் ஒரு மாநிலத்தினுடைய சிஎம்மா இருக்கீங்க அப்படிங்கிறப்போ எப்படி ஒரு குறிப்பிட்ட மக்களை நீங்க இந்த மாதிரி தாழ்த்தி பேசலாம்னு சொல்லி நிறைய எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரத பிரதமர் modi அவர்கள் ஐந்து மாநில பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு அவரு பீகாருக்கு போயிருக்காரு. இந்த பீகார்ல தான் Vote Chori அப்படிங்கிற ஒரு விஷயமே ஆரம்பிச்சது. இப்ப அந்த மாநிலத்துக்கு modi அவர்கள் போயிருக்காரு அப்படிங்கிறப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பரபரப்பும் ஆவலும் அதிகமாயிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த பீகார் மாநிலத்தை பொறுத்த அளவுல ஏர்போர்ட்ஸா இருக்கட்டும், ட்ரெயின் சர்வீசஸ் கொண்டு வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம modi அவர்களுடைய முன்னிலையில அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரான திரு nitishkumar அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் நாங்க பாஜக கூட்டணி விட்டு மாற போறதே கிடையாது. இதுக்கு முன்னாடி எதிரணி கூட கூட்டணியில இருந்தோம், ஆனா அது போதுமான அளவு திருப்திகரமா இல்ல. இந்த முறை நாங்க கூட்டணியை விட்டு மாறவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி உறுதி கொடுத்திருக்காரு. இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த முறை தேர்தல்லையுமே காங்கிரஸ் அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லைன்னு. இதை எப்படியாவது சமாளிக்கணுங்கிறதுக்காக அவங்க எடுத்த ஒரு பெரிய ஆயுதம் தான் Vote Chori. ஏன்னா வர தேர்தல்ல பாஜக மறுபடியும் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல பாத்தீங்களா Vote Chori இந்த மாதிரி முறைகேடு பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு ஏதாவது ஒரு கிளைம் வைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இவ்வளவு பெரிய டிராமாவை இப்போ வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு உள்ள ஒரு சலசலப்பு போய்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் கூட இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா Vote Chori பிரதானமா பேசிக்கிட்டு இருக்க ஒரு மாநிலம் பீகார். அங்க பிரதமர் modi அவர்கள் போயிருக்காரு அப்படிங்கிறப்போ இந்தியாவை பொறுத்த அளவுல இதுதான் ஒரு சென்சேஷனல் டாபிக்கா இருக்கும். உடனே இந்த சோகால் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம Rahul Gandhi அவர்கள் மிகவும் நல்லவர், வல்லவர், திறமையானவர்னு சொல்லி அவரை பத்தி நிறைய வீடியோஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரு மக்களை போய் சந்திச்சதா இருக்கட்டும், அவங்க கிட்ட பேசினதா இருக்கட்டும், பாருங்க ஒரு தலைவர், ஆனா அவரு மக்களை எவ்வளவு கேஷுவலா போய் சந்திக்கிறாரு, அவர் எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாம போறாரு, இவரு தான் இந்தியாவோட அடுத்த பிரைம் மினிஸ்டரா வரணுன்ற அளவுக்கு பயங்கரமா முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல எல்லாம் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாநிலத்தினுடைய ஒரு முக்கியமான எம்பி ஒருத்தர் pappu yadav, இவர் வந்து Rahul Gandhi அவர்களுக்கு பயங்கர ஃபேவரட்டிசமா பேசுற ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பேரு கூட கொஞ்சம் சிங்க் ஆகுது. அந்த மாதிரி பீகார்ல இந்த Vote Chori அப்படிங்கிற விஷயத்த ஆரம்பிச்சப்போ கூட Rahul Gandhi அவர்களுக்கு ஆதரவா நிறைய பிரச்சாரங்கள் பண்ணி கேம்பெயின் எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட இவரை வந்து ஒரு பிரச்சார பீரங்கி அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே Rahul Gandhi பொறுத்தளவுல பார்த்தோம்னா எந்த ஒரு ஸ்டேஜ்லயுமே அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறதோ, அவர் கூட வந்து ஸ்டேஜ் ஷேர் பண்றதோ, இந்த மாதிரி எந்த விஷயங்களையும் பண்ணதே கிடையாது. ஆனா இப்போ modi அவர்கள் பீகாருக்கு போயிருந்தப்போ அந்த ஸ்டேஜ்ல modi அவர்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தது pappu yadav அவர்கள். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரான nitishkumar அவர்கள். இவங்க எல்லாம் தான் இந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த தொகுதியினுடைய எம்பி அப்படிங்கிற முறையில அவருக்கு அந்த மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம modi அவர்கள் அவரோட உரையாடுற மாதிரியான சில வீடியோஸும் இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ இதை ஓவராலா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையான அரசியல் மாண்புனா இதுதான். ஏன்னா எதிர்கட்சியினுடைய எம்பியா இருந்தும் நேத்து வர பிரதமர் modi அவர்களை சாடி பேசின ஒருத்தரா இருந்தாலுமே அந்த தொகுதியினுடைய எம்பிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அப்படிங்கிற முறையில அந்த ஸ்டேஜ்ல அவருக்கு இடம் கொடுத்ததா இருக்கட்டும், அவர் கூட கலந்துரையாடினதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு சிறந்த அரசியல் மாண்பா பார்க்கப்படுது. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஈவெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா pappu yadav அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல அவர் சொன்ன விஷயம், பீகாரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏர்போர்ட், ரயில்வே சர்வீஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதுல சென்ட்ரல் கவர்மெண்டோடைய செயல்பாடுகளை நாங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. என்னதான் இந்த சோசியல் மீடியா அல்ல கைகள் தாம் தூம்னு குதிச்சு என்னென்ன பண்ண ட்ரை பண்ணாலும் அந்த கட்சியை சார்ந்த எம்பிஏ சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய செயல்பாடுகள் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாருன்னா இதுதான் இருக்கிறதுலே ஒரு சூப்பரான வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். முன்னாடியில இருந்தே ரொம்ப பெரிய அளவுல அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறது யாரு, யாருக்கிட்ட நம்ம ரொம்ப சேஃபா இருக்கணும் அப்படின்னா இந்த சோ கால் சோசியல் மீடியா ஆட்கள் தான். ஏன்னா அவங்க தான் வந்து secularism, இந்தியா வந்து ஒரு செக்யூலரான கண்ட்ரி அப்படின்னு எல்லாம் வாய்க்கிழிய சவடால் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த முகத்தர கிழியிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் கேரளால நடந்திருக்கு. கேரளால இருக்கக்கூடிய கோழிக்கோட்ல குழந்தைகளும் பெற்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து ஜன்மாஷ்டமி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்காக அங்க பாடல்கள் எல்லாமே போடப்பட்டிருக்கு, ராம பஜனையும் போடப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல அங்க வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே எதுக்காக இந்த பாடல்களை இங்க போடுறீங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்தவங்க மேல ரொம்ப மோசமான தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்க. ஏதோ secularism, டெமோக்ரஸி அப்படின்னாலாம் இந்த சோசியல் மீடியால போட்டுட்டு சுத்துறீங்களே, இதுதான் உங்க செக்யூலரிசமானு எல்லாரும் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதே இந்த பக்கம் தெலுங்கானா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஹைதராபாத்ல பார்த்தோம் அப்படின்னா பாலஸ்தீனோட கொடியவும் பாகிஸ்தானுடைய கொடியவும் ரோட்ல ஏந்திட்டு போயிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸை வழி மறைச்சு அந்த பஸ் மேல ஏறி நின்னு கொடியெல்லாம் ஆட்டிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து இங்க உரிமை இருக்கு, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒரு ஜென்மாஷ்டமி செலிப்ரேஷன் பண்ணா நீங்க அதுக்கு வந்து இந்த மாதிரி மோசமான தாக்குதல் நடத்துவீங்க. இவ்வளவு ஏன், பாகிஸ்தான் வீரர்கள் கூட இந்திய வீரர்கள் கிரிக்கெட் விளையாண்டாங்க அப்படின்னா உடனே அதுக்கு வந்து கிரிக்கெட் வீரர்கள் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுல ஒரு ட்வீட் வேற ஒருத்தர்லாம் போட்டிருந்தாரு பாருங்களேன். இதே ஒருவேளை Rahul Gandhi அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்திருந்தார் அப்படின்னா இந்தியன் டீமை பாகிஸ்தான் கூட விளையாடவே விட்டுருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு செக்யூலரிசமா நாங்க பாதுகாத்திருப்போன்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்க எந்த அளவுக்கு செக்யூலரிசத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதை எப்படி சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு இது எல்லாமே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான். இன்னும் எவ்வளவு நாள் தான் மக்களை ஈஸியா ஏமாத்திடலான்னு கனவு கண்டுகிட்டு இருக்க போறீங்கன்றதான் தெரியாம இருக்கு. இந்த மாதிரி நிறைய முன்னெடுப்புகளை நடத்தி மொக்க வாங்கிட்டு இருக்க நம்ம மொக்கச்சாமி Rahul Gandhi அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.